ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பன்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிர சோதயாத்து. கண்ணியமான பேச்சுக்கும் கடமை தவறாத செயலுக்கும் உண்மையான உழைப்புக்கும் இனிமையாய் மற்றவர்களை இன்முகத்தோடு அன்பை வாரி வழங்கும் ஆளுமை படைத்தவரும் அருமையா அன்பாய் பண்பாய் மற்றவர்களை அனுசரிக்கும் அன்புக்கு தோழனாய் நட்புக்கு வித்தகனாய் இருக்கும் வித்தக கலை மாமணி வம்சத்தில் உதித்த கன்னிராசி நேயர்களே, அன்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரர்களே, 2025இன் மெகா கோடீஸ்வரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2-3 வருட காலமாக உங்கள் வாழ்க்கையில் போராட்டமும் நீரோட்டம் இல்லாத வாழ்க்கையும் கடந்து வந்தன. அதை இந்த 2025 தங்களுக்கு ஆதரவாக இருக்குமா என்றால், கன்னிராசிக்கு இன்றிலிருந்து 90 நாட்களில் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் அஷ்டலட்சுமி யோகம் அடிக்கப் போகுது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்னிகா ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் 12ஆம் இடம் விரயஸ்தானம் மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் வரும்போது இந்த ஜாதகருக்கு அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படுகிறது. இந்த மே 18ஆம் தேதியிலிருந்து இவர்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகங்கள் வாங்கி குவிக்கப் போகின்றார்கள். ஏராளமான ஸ்திரச்சொத்துக்களை அமைத்து மெகா தனவந்திர பட்டியலில் வரப்போகின்றார்கள். ஏனெனில் குரு பகவான் ராகு பகவான் புதன் பகவானுக்கு மிகவும் நட்பு கிரகம். அந்த வகையில் இவர் ஆறி வருவது அருமையான தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம், கோடீஸ்வர யோகம். அந்த வகையில் கன்னிகா ராசியில் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். ஏனெனில் ஆறில் ராகு வரும்போது அஷ்டலட்சுமி யோகம் ஏற்பட்டு அஷ்டலட்சுமி கடாட்சம், தானியலட்சுமி, தனலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யலட்சுமி கடாட்சம் கிடச்சி அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆளுடை ஐஸ்வர்யம், அனைத்து ஐஸ்வர்யங்களும் இவர்கள் கோடா கோடியாய் பெற்று இப்பூ உலகில் வரும் 25, 26, 27இல் மெகா தனவந்தர் பட்டியலில் வரப்போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டீங்க. பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 6ஆம் இடத்திலும் அதுவும் கும்பமடையில் வருவது விசேஷம். கும்பம் ராகுவுக்கு மிகவும் பிடித்தமான வீடு சனியின் வீடு. ராகு சனியைப் போல் செயல்படுவார், சனி ராகுவைப் போல் செயல்படுவார். இருவரும் பாவக்கிரகங்கள், இருவரும் ஒருமித்த கருப்பு நிறமுடையவர்கள், இருவரும் ஒத்த கருத்துக்களை உடையவர்கள். அசுர குருவாகிய சுக்கிரன் சனி ராகு என்று மெகா கூட்டணியில் புதனும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த அசுரகுரு அணியாகிய புதன் பகவானும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் மெகா தனமந்தராய் இருக்கின்றார்கள். எவர் ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் சனி ராகு இணைந்திருந்தால் இவர்களுக்கு மிதமிஞ்சிய அளவுக்கு பணம் சேர்க்கிற அளவுக்கு சொத்து சுகம் ஏற்படும். இது இவர்கள் செய்து வச்ச புண்ணியம் என்று தான் சொல்லலாம். பணக்கார யோகம், மெகா சூப்பர் தனயோகம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. பொதுவாகவே கன்னிகா ராசிக்கு இந்த 2025இலிருந்து வாழ்க்கை இனிமையாய் அருமையாய் ஆளப்போகிறாங்க. பணத்தில் திக்குமுக்காட அளவுக்கு பெருமணத்தை குவிக்க போகிறாங்க இவர்கள். மேலும் இவர்கள் யோகம் விருத்தடைய இந்த காலகட்டங்களில் ஸ்ரீரங்கம் சேர்ந்து ஸ்ரீரங்கநாதரை தாயாரையும் வழிபட்டு அங்குள்ள பெரிய கருடாழ்வார் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வாரை அவசியம் வழிபட வேண்டும். அங்கு உள்ள அஷ்டநாகர்களை, பெரிய பெருமாளுக்கும் அஷ்டநாகர்கள் ஆதிசேஷன் இடது கால் நகத்திலும், குளிகன் கழுத்தின் பின்பகுதியிலும், வாசுகி பூநூலாகவும், தட்சனை இடுப்பிலும், கார்கோடகனை கழுத்தில் மாலையாகவும், பதுமனை மகாபதுமனை இரண்டு காதணிகளாகவும், சங்கசூடனை தலைமுடியாக அணிந்திருக்கும் பெரிய கருடாழ்வாரை வணங்கி வாருங்க. அஷ்ட நாகர்களும் உங்களுக்கு யோகமாய் மகா தனவந்த அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைச்சி இந்த 2025இல் மெகா தனவந்தர் பட்டியலில் வரப்போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டீங்க. மேலும் இவர்கள் இன்னும் யோகம் வெறுத்தடைய திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் அருகில் இருக்கும் திருத்தலம் ஒரு ஞாயிறு சென்று அந்த மாலை வேளையில் ராகால வேளையில் ராகு பகவானுக்கு தன் இரு மனைவியோடு சந்தோஷமாய் காட்சி தரும். அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து ராகு பகவானை நீங்கள் சந்தோஷமாய் மனவட்டு குளிர்ந்து வழிபட்டு வாருங்க. யோகம் விருத்தியாகும். வாறுசே நெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் செய்த மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி.
ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார துதித்து ராகு பகவானை வழிபட்டு வாருங்கள். மேலும் ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகுபிர சோதயாத்து என்று ராகு பகவான் மந்திரத்தை பாடி மனதார துதித்து வாருங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் பெரும் தனயோகத்தை, மெகா சூப்பர் தனயோகத்தை தந்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தை உங்களுக்கு தந்து இந்த 2025இல் இந்த கன்னிகா ராசிக்களை மெகா தனவந்தர் பட்டியல் நீங்கள் வரப்போகிறது உண்மை, உண்மை, உண்மை.